அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான புதன் பொழுதின் வணக்கம். தினக்கவி 2160 சிவதர்சனி இராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. பெற்றவரின் ஏக்கம். அப்பப்போ ஆங்காங்கே செவி வழி வீழும் சேதி. அப்பப்போ ஆங்காங்கே செவி விழும் சேதி. அப்பப்பா துயர் தரும் அதற்கில்லை வேலி. அப்பப்பா துயர் தரும் அதற்கில்லை வேலி. பெற்றவரை முதுமையில் காத்திட இல்லை நாழி. பெற்றவரை முதுமையில் காத்திட இல்லை நாழி. ஆதரவு அற்றே தவிக்குதே புவியில் மானிட சாதி. ஆதரவு அற்றே தவிக்குதே புவியில் மானிட சாதி. யாரிடம் முறையிடுவது கிடைக்குமா நீதி? யாரிடம் முறையிடுவது கிடைக்குமா நீதி? இதுவே நாகரீக மனிதம் நடமாடும் மயான பூமி. இதுவே நாகரீக மனிதம் நடமாடும் மயான பூமி. வீதிகளில் விதியென அலையுதே தாய்மையெனும் சாமி. வீதிகளில் விதியென அலையுதே தாய்மையெனும் சாமி. இறந்த பின்னும் தேடி வரா அனாதரவாய் உடலம் கிடைக்கும். இறந்த பின்னும் தேடி வரா அனாதரவாய் உடலம் கிடைக்கும். யார் யாரோ என்றெல்லாம் தேடுவது வலை விரித்த ஊடகம். யார் யாரோ என்றெல்லாம் தேடுவது வலை விரித்த ஊடகம். எத்தனை மகவையும் சுமந்து ஈன்றெடுக்கும் தாய்மை. எத்தனை மகவையும் ஈன்றெடுக்கும் தாய்மை. அத்தாய்மையை காக்க அத்தனையும் கை விரிக்கும். அத்தாய்மையை காக்க அத்தனையும் கைவிரிக்கும். அத்தாய்மையை காக்க அத்தனையும் கைவிரிக்கும். காக்க காக்க கனகவேல் காக்க. காக்க காக்க கனகவேல் காக்க. நன்றி, வணக்கம்.